வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டம் தொட்டப்பநாயக்கனூர் கிராமம் டி செட்டியப்பட்டி அருகே உள்ள T.சேர்வைபட்டி கிராமத்தில் நாகமலையான் மூப்பர் வகையறாவிற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு சீலைக்காரியம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சுற்றுப்புற பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு அம்மனின் அருள் பெற்றுச் சென்றனர். பின்னர் பொதுமக்களுக்கு மாபெரும் அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் இவ்விழாவின் போது யாகம் வளர்க்கும் பொழுதும் பின்னர் கும்ப கலசத்திற்கு தண்ணீர் தீர்த்தம் ஊற்றும் போதும் கருட பகவான் காட்சி தந்து வட்டமிட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்விழாவில் நாகமலையான் மூப்பர் வகையறா பங்காளிகள் மற்றும் திம்மரசநாயக்கனூர் நாகமலையான் மூப்பர் வகையறா பங்காளிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ்.
ஓம் ஆம் ஹ்ரீம் க்ரோம் க்ரோம் ஹ்ரீம் ஹாம் ஆயாரலவ ச ச த ச ஹோம் ஹம்சः ஹம்சஸ்தோ ஹம்சோ ஹம் ஹம்சः அஸ்யாமூர்தோ ஜீவஸ்திஷ்டதாः. ஓம் ஆம் ஹ்ரீம் க்ரோம் க்ரோம் ஹ்ரீம் ஹாம் ஆயாரலவ ச ச த ச ஹோம் ஹம்சः ஹம்சஸ்தோ ஹம்சோ ஹம் ஹம்சः. ஸ்ரீ சீலக்காரியம்பிகாயாம் ஜீவஸ்திஷ்டத அஸ்யாமூர்த்திம் ச சர்வேந்திரியாணி வாங்மனஸ்தச்சுः ஸ்ரோத்ரஜிஹ்வாமாக்ராண பிராணாபானம் ஜானோதான சமானாதம் ச ஸ்வஸ்தி ஸ்திரம் சுகம் திஷ்டந்து ஸ்வாஹா. ஓம் அக்னிதே புனரஸ்மா சக்துः புனம் காம விஜனோ தேதிபோகம் யோ பத்யேவ சூரியமுத்தவந்தமனுமதே பிரளயான ஸ்வஸ்திः. ஓம் யுத்ய ஆவாக்ய ஆவாகன ज्येष्ठायै नमः ओं रौद्रिण्यै नमः ओं काल्यै नमः ओं कलविकरण्यै नमः ओं बलविकरण्यै नमः ओं बलप्रमदिन्यै नमः ओं सर्वभूतदमन्यै नमः ओं मनोन्मन्यं पञ्चमे वयस्कमे कामश्चमे कामश्चमे सौमनसश्चमे वस्त्रश्चमे யஸ்தமே பகஸ்தமே திரவிணந்தமே யன்னாதமே தத்தாதமே தேவஞ்சமே திரிவிஷ்டமே விஸ்வந்தமே மகச்சமே சம்விச்சமே ஞாத்திரஞ்சமே சோஷ்டமே பிரசோஷ்டமே தீரஞ்சமே லயஸ்சமே ருதஞ்சமே மிருதஞ்சமே யஸ்வஞ்சமே நாமயஸ்சமே ஜீவாயுஷ்டமே தீர்காயுஷ்வஞ்சமே ந விக்ரஞ்சமே அபயஞ்சமே சுகஞ்சமே சயனஞ்சமே ஸ்ரூயாதமே சுதினஞ்சமே.
பெண்கள் ஓம் சக்தி. பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் ராஜாதிராஜாய பிரசஹ்ய சாகினே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாது குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः. சர்வஸ்யாத்யை சர்வஸ்ய தித்யை சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜயதி. ஓம் வாமாயை நமஹ ஓம் ஜேஷ்டாயை நமஹ ஓம் ரௌத்ரிண்யே நமஹ ஓம் கால்யை நமஹ ஓம் பலவிகரண்யே நமஹ ஓம் பலவிகரண்யே நமஹ ஓம் பலப்பிரமதின்யே நமஹ ஓம் சர்வபூததமன்யே நமஹ ஓம் மனோன்மன்யே நமோ நமஹ ஓம் ஸ்ரீ நீலைக்காரியம்பிகாயை நமோ நமஹ. நானாவித பில்வபத்ர புஷ்பாணி சமர்ப்பயாமி. தூபதீப நைவேத்யம் தத்வா. ஓம் தசாங்கம் குக்குலம் தூபம் சுகந்தம் ச மனோகரமாத்யேயம் சர்வதேவானாம் ஓம் ருத்ரஸ்ய தேவஸ்ய பத்னி நமः ஓம் பீமஸ்ய தேவஸ்ய பத்னி நமः ஓம் மகதே தேவஸ்ய பத்னி நமः ஓம் ஸ்ரீமதே நீலைக்காரியம்பிகாமனாயே நமோ நமः. நீலைக்காரியம்பிகா பவதி. ஓம் வாமாயே நமः ஓம் ஜேஷ்டாயே நமः ஓம் ரௌத்ரிண்யே நமः ஓம் யை நமः ஓம் பலவிகரண்யே நமः ஓம் பலவிகரண்யே நமः ஓம் பலப்பிரமதின்யே நமः ஓம் சர்வபூததமன்யே நமः மனோன்மன்யே நமோ நமः. நானாவிதவில்வபத்ர புஷ்பாணி சமர்ப்பயாமி. தூபதீப நைவேத்யம் தத்வா. ஓம் தசாங்கம் குக்குலம் தூபம் சுகந்தம் ச மனோகரமாத்தேயம் சர்வதேவானாம் தூபோயம். சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரயம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஆயுர்தேஹி தனம் தேஹி வித்யாம் தேஹி மகேஸ்வரி சமஸ்தமகிலாம் தேஹி தேஹி மே பரமேஸ்வரி. ஓம் யோ மா புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவா புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி ய ஏவம் வேத யோ மாமாயதனம். ஓம் மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம். தற்போது.